ஆர்வமாக ஆர்வமுடன் இருக்கிறோம். தங்கள் வாதங்களை தருக, நாங்கள் இன்பமுடன் பருக.
நன்றி அண்ணா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீ தாண்டவா வா வா அமிழ்தானவா. அல்லல் தீ தாண்டவா வா வா அமிழ்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அவிநாசிலிங்கர் பெருங்கருணை நாயகி அம்மனை தாழ் பணிந்து தாய் தந்தையரை வணங்கி வணங்கிக் கொள்கிறேன். எங்களுடைய பட்டிமன்ற அவை நடுவர் சகோதரர் நிலா பாரதி அவர்களுக்கு அன்புடன் வணக்கம். என் அணி எதிரணி இரு பேச்சாளர் அறிஞர் பெருமக்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் பேரூர் தமிழ் மன்றத்தின் சார்பில் வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இன்றைய பட்டிமன்ற தலைப்பு இன்றைய வாழ்வுக்கு மிக முக்கியம் அருட்செல்வமா பொருட்செல்வமா? எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க பொருள் மட்டும்தான் வேணும்னு. ஆனா அருள்ங்கிறது இந்த சாமியார் மாதிரி காவி கட்டி பட்டை ருத்ராட்ச கொட்டை அப்படி போடுறது இல்லையா அருட்செல்வம்னா. என்ன அருட்செல்வம்னா கருணை, அன்பு. இன்னைக்கு உங்ககிட்ட பொருள் இருக்குன்னா ஒருத்தர் கொடுக்கணும்னு மனசு வரணும், யாருக்கா இருந்தாலும். அதே மாதிரி ரோட்ல விழுந்து கிடக்கிறவங்கள உடனே ஓடி போய் காப்பாத்தணும். அந்த மாதிரி ஒண்ணுதான் அருட்செல்வம். சும்மா எப்ப பார்த்தாலும் அருட்செல்வம்னு சொன்னா கோவிலா காசா இப்படி எல்லாம் வேண்டியது இல்லைங்கய்யா. அருட்செல்வம்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்க கருணை, ஈகை, இதை தான் சொல்றோம். பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது சேட்டை பண்ணிட்டு இருப்பேன், கொஞ்சம் சிவனேன்னு இரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்ப என்ன நினைச்சுக்கிறோம், சும்மா போய் உட்காந்துருக்க சொல்றாங்க அப்படின்னு. அது காரணம் இல்லை, நம் சிவனை நினைத்து கொண்டு இரு. எந்த வேலை செஞ்சாலும் சிவனை நினைத்து கொண்டு இருங்கிறதா அதுக்கு அர்த்தம். நம்ம மாணிக்க வாசகர் சொல்றாரு, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவன் அருள் இருந்தா மட்டும்தான் அவன் தாளையும் வணங்க முடியும். இன்னைக்கு அருள் இருந்ததுனாலதான் நாங்க இங்க வந்து சாமி பார்க்க முடிஞ்சது. அதற்கு மிக்க நன்றி. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நம்மளா நினைச்சிருக்கோம் கற்பனையும் கதையும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். இன்னைக்கு ஐயா சொன்னார்ல, நம்ம முதலைய விழுங்கிய சிறுவனை மீட்டெடுத்தது, இதெல்லாம் நம்ம நினைச்சுக்கிறோம் கற்பனை கதைன்னு. இல்லைங்க, அத்தனையும் உண்மை. இப்ப திருப்பரங்குன்றம்னு சொன்னா எல்லாருக்கும் என்ன நினைவு வரும்? அங்க என்ன சாமி இருக்காங்க யாராவது சொல்லுங்களேன்.
அம்மா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, திருப்பரங்குன்றம்னா என்ன ஞாபகம் வரும்? முருகன், அப்படிதானே? முருகன் மலை மேல இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லைங்க. திருப்பரங்குன்றம் கீழ்ப்பகுதியில இருக்க குன்றுல தான் அவர் இருக்கார். மேல் பகுதியில கிட்டத்தட்ட அறுநூறு படி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சண்டை கூட வந்துச்சு, ரெண்டு பிரிவினருக்கு. காட்டு வழி ஒண்ணு இருக்கு, படி வழி ஒண்ணு இருக்கு. மேல பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் இருக்காரு. பார்க்க பார்க்க அவ்வளவு கண்ணுல இருந்து தண்ணி பெருகும். அந்த மாதிரி பக்தி பெருகில் என் நூல் உருகங்கிற மாதிரி நீங்க பார்த்தாவே பரவசமாயிருவீங்க. அந்த மாதிரி ஒரு இடம் அங்க இருக்குது. ஆனா கொஞ்சம் போறது சிரமம் தான். ஏன்னா குரங்குகள்லாம் விடுறதே இல்லை. இதெல்லாம் விட அங்க ஒரு சித்தர் இருக்காருங்கய்யா. நான் நினைச்சிட்டே சும்மா போய் சாமியை கும்பிட்டு வருவோன்னு, தயிர் கொடுக்கணும் பொறி கொடுக்கணும்னு. ஆனா அங்க உள்ள போனா ஒரு பெரிய சுனை இருக்கு, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. நக்கீரருக்கு வந்து காசிக்கு போகணும்னு சொல்றாங்க. அப்ப முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, தன்னோட வேலை வச்சு கீறி விடுறாரு. அந்த தீர்த்தத்தை காசி தீர்த்தம்னு அங்க வச்சிருக்காங்க. நான் எடுத்துட்டு வந்தேன் அந்த தீர்த்தத்தை இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான். அதுல பாத்தீங்கன்னா மச்ச முனி சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு. மச்ச முனி சித்தர். நானும் சின்ன சின்ன மீனெல்லாம் இருந்துச்சு, உள்ள என்னென்னமோ ஓடுச்சு, பயந்துட்டு குரங்கெல்லாம் தவுதுன்னு பொரியெல்லாம் அவசர அவசரமா போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். கீழே வந்தா ஒரு காவலர், அரசாங்க காவலர் சொல்றாரு, மச்சமுனி சித்தரை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாரு. நானு மச்சமுனி சித்தரா, மீன் பார்த்தேன் ஆனா பார்க்கல. நீங்க தயிர் அப்படி கையில வச்சு விட்டீங்கன்னா வெள்ளை கலர் மீன் வந்து உங்க கையில குதிக்கும். ஆக இது எதுவுமே கற்பனை இல்லை, கதை இல்லை, இன்னும் இருக்கு. அப்படி நம்ம பொருள் பொருள் பொருள்னு அலையும் போது நம்ம நிறைய அருள் செல்வங்களை இழந்துடுறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொருளை பத்திய ஒரு வெறி எல்லாருக்கும். யாராவது சொல்லுவாங்களா, எனக்கு இவ்வளவு சேர்ந்துருச்சு, இனிமே எனக்கு பொருளே வேணாம் அப்படின்னு சொல்றவங்க யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க. கையில காசு வாங்கினா அடுத்து எவ்வளவு சேர்க்கலாம், அடுத்து எவ்வளவு சேர்க்கலாம்னு அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு சிறிய கதை. அதாவது சிங்கம், நரி, கழுதை. இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, பசிக்குது, நரி தான் நமக்கு தந்திரமானதே, போய் ஏதாவது ஒண்ணு பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுது. கழுதையை போய் பாக்குது. வா, உனக்காக அரசாளுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கார் ராஜா, வா அப்படின்னு கூப்பிடுது. உடனே அந்த கழுதை ரொம்ப ஆசையோட வருது. வந்த உடனே அவருக்கா பசி ராஜாவுக்கு. வந்த உடனே ஃபர்ஸ்ட் காதை பிடிச்சிடுறாரு. காது ரெண்டு அந்து போயிருது. ஒரே ஓட்டம், கழுதை ஓடி போயிடுச்சு. நீ போய் பழையபடி கூட்டிட்டு வான்னு ராஜா சொல்றாரு. திரும்ப நரி போகுது. ஐயோ நான் வரமாட்டேன், என்ன அடிச்சு போட்டுரும் அப்படின்னு. ஐய, கிரீடம் வைக்கும் போது உன் காது தட்டும், அதனால நீ உனக்கு அதுக்காக தான் அவர் கட் பண்ணாருன்னு சொல்லுது. உடனே ஆஹா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி போகுது. திரும்ப போனவொடனே அந்த ராஜா அவசர பசியில வாழை பிடிச்சி இழுத்துறாரு, வாழு கட்டாயிருது. அப்ப என்னடா இது பழையபடி நான் வரலன்னு சொல்லுது. ஐயே நீ சேர்ல உட்கார்றதுக்கு வாள் தடையா இருக்கும், அதுக்காக தான் உன்னை கட் பண்ணிட்டாருன்னு சொல்லுது. இப்படி திரும்ப மூணாவது முறையாவும் ஏமாந்து போகுது. போன உடனே என்ன ஆகுது, அவர் உடனே கழுத்தை பிடிச்சி அமுக்கி சாப்பிட்றாரு. அது மூளை தான் வேணும்னு கேட்கிறாரு. அந்த நரி என்ன செய்யுது, அது மூளை கட்ட கழுதை மூளை இருந்திருந்தா உங்ககிட்ட வந்திருக்குமான்னு அதே சாப்பிடுது. அப்ப ஒரு பொருளோ பதவியோ இருக்கிற ஆசை இருக்கு பாருங்க, அந்த ஆசை வந்து திரும்ப திரும்ப விரட்டும். ஆனா ஆன்மீகம் அருட்பேராற்றலினால எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். நமக்கு பக்தி பெருக்கும், கருணை பெருக்கும், அன்பு பெருக்கும். ஆக நம்மளோட ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தீங்கன்னா அருட்பேராற்றல் நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கவங்க அவ்வளவு பேரும் யோசிச்சு பாருங்க, காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு சின்ன உதவியாவது யாருக்காவது பண்ணியிருப்போம், கண்டிப்பா பண்ணியிருப்போம். ஒருத்தவங்களுக்கு வழி இல்லைன்னா வழி கூட காமிச்சிருக்கலாம், அதுவும் அருட்பேராற்றல் தான். ஆக அருட்செல்வமா பொருட்செல்வமா என்று பார்த்தால் அருட்செல்வம் தான் பெரிது பெரிது என்று கூறி நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.